ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் எப்போ எனக்கு அற்புதம் நடக்கும் அப்படின்னு சொல்லி காத்திருக்கிற காரியத்திலே ஒரு அதிசயத்தை ஆண்டவர் இந்த நாளிலே செயல்படுத்த போகிறார். ஆம் பிரியமான சகோதரனே, சகோதரியே, அது அநேக நாள் காத்திருக்கிறது இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்று சொல்லி நான் பார்க்கிறோம் அல்லவா? இந்த நாள் அநேக நாட்கள் நீங்கள் காத்திருந்த காரியத்திலே தேவன் ஒரு அதிசயத்தை செயல்படுத்த போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. யோவான் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். குருடர், சப்பானிகள், சூமின உருப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று சொல்லி காத்து கொண்டிருப்பார்கள். தண்ணீர் எப்போது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். அங்க பார்க்கிறோம், ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துல தேவ தூதர்கள் வந்து இறங்கி குளத்தை கலக்குன உடனே யாரு முதல்ல இறங்குறாங்களோ அவங்களுக்கு உடனடியான அங்க ஒரு சுகம் கிடைக்கிறதை பார்க்கிறோம். அதனால அநேகர் அந்த குளக்கரையில வந்து என்ன செய்வாங்க, படுத்திருக்கிறாங்க, காத்திருக்கிறாங்க. வியாதி உள்ளவர்கள்லாம் அதுல காத்து கிடக்குறாங்க. ஆனா காத்திருக்கிற காரியத்திலே அவருடைய வாழ்க்கையிலே அதிசயம் நடக்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலும் கூட நான் காத்திருக்கிற காரியத்துல எனக்கு ஒரு அதிசயம் நடக்காதா, ஒரு அற்புதம் நடக்காதா என்று சொல்லி நீ ஏங்கி தவித்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ காத்திருக்கிற காரியத்திலே நான் ஒரு அதிசயத்தை செய்ய போகிறேன் என்று சொல்லி. அந்த நாள்ல ஒரு மனிதன் 38 வருடமாக அதுல காத்திருக்கிறான். அவனுடைய வாழ்க்கையில யாராவது அவனை தூக்கி கொண்டு போய் அதுல கிடத்த மாட்டாங்களான்னு சொல்லி ஏங்கி தவிக்கிறவனாய் காணப்படுகிறான். ஆனா அவன் இறங்கி போகும்னால யாராவது நினைச்சுறாங்க, இறங்கி அந்த குளத்துல முங்கிடுறாங்க. அதனால அவன் அத்தனை வருடங்களாய் அவன் படுத்திருக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அங்கு கடந்து வருகிறார். இந்த நாளில அவனுக்கு சுகத்தை கொடுக்கிறார். இன்றைக்கு அது போலதான் நீ காத்திருக்கிற காரியத்திலே ஒரு அதிசயம் நடக்க போகிறது. உன் படுக்கை எடுத்துக்கொண்டு எழும்பி நட என்று சொன்னது போல இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில எந்த காரியத்திலே நீ படுத்து கொண்டிருக்கிறாயோ, எந்த காரியத்திலே என்னால் எழும்ப முடியவில்லை என்று சொல்லி நீ புலம்பி தவித்து கொண்டிருக்கிறாயோ, அந்த காரியத்தை தேவன் அற்புதத்தை செய்து அதிசயத்தை செய்து உன்னை கனப்படுத்த போகிறார். ஏன் கலங்குறீங்க? அந்த மனிதனுக்கு அற்புதத்தை செய்தார் அல்லவா? அவனால் எழும்பவே முடியல இல்லையா? ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னாரே, இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, கடன்ல மூழ்கி போயிருக்கிறையா? கடன் என்கிற பிரச்சனையில நீ படுத்த படுக்கையை போல காணப்படுகிறாயா? அல்லது பிள்ளைகள் நிமித்தம் நீ துக்கப்பட்டு அப்படியே காணப்படுகிறாயா? உன் தொழில ஆசீர்வாதம் இல்லாதபடிக்கு இந்த நாள் நீ படுத்து கிடக்கிறாயா? ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ எழும்ப போகிறாய், நீ எழும்பி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறாய். அந்த மனிதனுக்கு அற்புதத்தை செய்தவர் காத்திருந்த காரியத்திலே அவனுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடந்தது போல இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடைபெற போகிறது, ஒரு அற்புதம் நடைபெற போகிறது. நீ ஏன் கவலைப்பட்டு கலங்குகிறாய்? ஒன்றுமே இல்லாத வெறுமையான சூழ்நிலை, எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலை காணப்படலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் கடந்து வந்து விட்டார். நீ காத்திருக்கிற காரியத்திலே ஒரு அதிசயம் நடைபெற போகிறது, ஒரு அற்புதம் நடைபெற போகிறது. அநேகருடைய கண்களுக்கு அது ஆச்சரியமாய் தோன்றும்படியான காரியத்தை தேவன் உன் குடும்பத்திலே செய்து கனப்படுத்த போகிறார். கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே, இந்த நாள்ல ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த நாள்ல வியாதிஸ்தர்கள் ஆண்டவரே, அந்த குளக்கரையில் காத்திருந்தது போல இன்றைக்கு உம்முடைய பாதத்திலே நாங்கள் காத்திருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அந்த வியாதியினுடைய படுக்கை அவன் மாற்றி போட்டது போல எங்களுடைய சூழ்நிலையை இப்போது மாற்றி போடுவீராக ஆண்டவரே. எங்களுடைய சூழ்நிலைகளையும் ஆண்டவரே, எங்களுடைய வேதனைகளை நீர் அறிந்திருக்கிறீரப்பா. இந்த நாள் அந்த சூழ்நிலையை மாற்றி போட்டு எங்களுடைய குடும்பங்களை நீர் அற்புதத்தை அதிசயத்தை செயல்படுத்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாள்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஆண்டவரே, இந்த நாள்ல இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா, நான் உன்னை ஆசீர்வதித்து ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்ன வாக்குத்தத்த வசனத்தின்படி அவருடைய வாழ்க்கையில ஒரு பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை கொடுத்து நீர் கனப்படுத்த போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.